நான் எடுக்கிறேன் பாருமா.
எடுத்து கட்
நான் தான் செல்லம் அத்தை. சூப்பர். அமுதாமா பாப்பா ஹாய் ஆண்டின்னு சொல்லு. Amudha aunty hi aunty. Amudha அவங்க பேர். அமுதா ஆண்டி ஹாய் அப்படின்னு சொல்லுங்க.
Amudha aunty hi aunty, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? சூப்பர். ஹார்ட்டு தரீங்க. நன்றி நன்றி நன்றி. டேவிட் அண்ணா போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அமுதாமா நீங்கள் மட்டும் இருக்கீங்களா தங்கப்பிள்ள?
அது உரிக்காத, வீட்டில் போய் வச்சுக்கோ. உரிக்காத, அப்படி அதை எடுத்து தின்னு.
இதுயா?
ம் ம்ஹும்.
ஏன்டா உரிச்ச உரிக்க வேணாம்டா. ம்
உரிக்காத, வீட்டில் போய் வச்சுக்கோ.
பார்த்து பார்த்து அதுவும் துரத்தி மாட்டி வச்சிருப்பாங்க.
ஹாய் தங்கம், நல்லா இருக்கேன் செல்லம், நன்றி அப்படின்றாங்க நம்ம அமுதாமா. சூப்பர்டா. ஆமாம், எனக்கு உங்களுக்கு உங்கள் ஊர் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு சென்னை பிடிச்சிருக்கு. ரெண்டு நாள் இருக்க மாட்டான் சென்னையில் உங்கள் ஊரை விட்டுட்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா, நாங்கள் கிராமத்தில் இருக்கோம்ல, அதனால சென்னைன்றது அவனுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா தெரியுது. இது இப்போ நாங்கள் இருக்க உலகம் பெஸ்ட்டா சென்னை பெஸ்ட்டா? சென்னையில் வந்து நம்ம வேலை வாய்ப்புகள் அதிகம், அப்படி தானே? நான் அதனால தான் அம்மா என்ன எனக்கு உங்கள் ஊர் பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு சென்னையை பிடிச்சிருக்கே. ரெண்டு நாள் இருக்க மாட்டான் சென்னையில் உங்கள் ஊரை விட்டுட்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஊர்ல இருக்க மாட்டா, ஆனா அவங்க அம்மா விட்டுட்டு இருக்கவே மாட்டா அரை நிமிஷம் கூட.
அரை நிமிஷம் கூட.
அழுகு.
காலையில ஒன்று வெட்டி போட்டோம் பாரு கடுக்கா, அதை எடுத்தா அதுதான் நல்லா இருக்கும்.
ம் எதுக்கு?
நீங்கள் இருக்கும் வாழ்க்கை தான் சூப்பர் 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 அமுதாமா, சூப்பர்.
இது எடுக்காத பைத்ரா, இது
வாங்க கண்டிப்பாக மதுரை வந்தால் நம்ம ஊர் வாங்க எல்லா பேரும்.
இதை எடுக்காத, அப்படியே வீட்டில் போயிட்டு.
ம் டேய்
பவியவன் அருவாளை ஓங்கிட்டு இருக்கேன், நீ பின்னாடி போய்கிட்டு இருக்க பவித்ரா.
நீ வீம்புக்குனே தாம்மா பண்ற.
யாரு என்ன?
என்ன?
ஏ உண்மையிலே அவளை கமாண்டு போட்டாங்கடா.
அது நீ வீம்புக்குனே பண்ற.
இருக்கேன் இருக்கேன் அப்படிங்கிறாங்க அமுதாமா. சூப்பர் சிரிக்கிறாங்க. நான் வந்த கமாண்ட்டை படிச்சேன், நான் எந்த பொய்யுமே சொல்லலப்பா. பொய்னா எனக்கு என்னன்னே தெரியாதுப்பா.
ஆ
உண்மையிலே இந்த கமாண்ட் பூரா வந்துச்சு. லைவ் பக்கம் வராதப்பா, லைவ் போட்டிருக்கேன் அம்மா.
ஐயோ எனக்கு தூக்கு.
ஏய் எடுக்காதீங்க.
சரி விடு, சரி விடு, சரி சரி சரி
சரிந்தா
சரி தின்னு.
தின்னு.
கொடுங்க பாவம். சிரிக்கிறாங்க அமுதாமா. சூப்பர். டேவிட்டண்ணா வாங்க வாங்க அமுதாமா. டேவிட் அமுதாமா நீங்க எந்த ஊரு? டேவிட்டண்ணா சென்னை. நீங்க எந்த ஊர் அமுதாமா?
நீ எவனும் இருக்க
வை அப்படியே வை.
அது அதுக்கு இது ஆள்
கியூட் பட்டு புள்ள. நன்றி நன்றி அமுதாமா, நன்றி.
இது சூப்பராக இருந்திருக்கு. அது ஜெல்லி
பாண்டிச்சேரி சகோதரி சூப்பர் சூப்பர். பாண்டிச்சேரியா? சரி சரி சரி.
ஏ வா பார்த்துக்கடா, இது எங்களுக்கு கடந்து தான்டா எடுத்து.
இந்தா
ம்
அது கொண்டா. ஓகே நீ.
இதை பார்த்து வெட்டிடணும். மண்ணுடா அப்படா. இப்போ எடு எடு.
ம்.
குடு குடு. அதில் என்னடா அது கொடுக்குறது? நாலு சொல்ல வெற்றிகரமாக எடுத்தாச்சு.